வணக்கம் friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து ஃப்ரூட்ஸ் பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றி நம்ம நீட்டாக அந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பிளான்ட்டு. இந்த பிளான்ட் நம்ம நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாமி கோயிலில் வைக்கிறதுக்கு வந்து ஆலமரம், அரச மரம், புங்க மரம் இந்த மாதிரியான செடிகளும் இப்போதைக்கு நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது நண்பர்களே. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் சாமி கோயிலில் வைக்கணுன்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது விசேஷம் பண் கோயிலில் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் புங்க மரம்ன்றது வந்து நம்ம நர்சரி சார்பாக அஞ்சு செடி ஒருத்தருக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே நான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்தா போதும், நாங்கள் எம்எஸ்எஸ்லேயோ இல்லை எஸ்டி கொரியர்லையோ நாங்கள் அனுப்பி கொடுப்போம். ஆனால் அதுக்கு பேக்கிங்க்கும் ரெண்டாவது வந்து நீங்கள் பிளான்ட்டுக்கு கொரியருக்கான அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து செண்பகம் இருக்குது. செண்பகம் வந்து நல்லாவே ஸ்டாக், நல்லாவே ஹெல்த்தியாக, நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம்ல வந்து பார்த்திங்கன்னா மலேசியன் க்ரீனும் அப்புறமா சிஓடி சவுக்காட் ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ரகமும் நாட்டு ரகமும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டா ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா புவி சார்பு குறியீடு பெற்ற நம்மளுடைய அரசம்பட்டி தென்னையும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எத்தனை கன்று வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை தென்னங்கன்று நம்ம வந்து பேக் பண்ண முடியும்னு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கன்று வரைக்கும் நம்ம பேக் பண்ணி அனுப்பலாங்க. நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் அனுப்புவோம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Minimum quantity twenty five plant இருந்தால் நம்ம தென்னங்கன்று அனுப்பலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன், மார்க்கெட் லெமன் சொல்லுவோம். இதை வந்து மாடி தோட்டத்துக்கு ரொம்பவே சிறந்த ஒரு லெமன் சொல்லலாங்க. மாடி தோட்டம் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் மார்க்கெட் லெமனை சூஸ் பண்ணுங்கள். பாலாஜின்றதை விட மார்க்கெட் கொஞ்சம் குயிக்காக வேகமாக காய் தரும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முள் சீதா இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். ஸோ நம்ம பேச முடியாத டைம் போயிடுச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ராம் சீதான்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்துக்கிறது காலப்பாடி சப்போட்டா. இந்த பிளான்ட்லாம் நம்மக்கிட்ட வந்து ஃபோர் டு ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருக்கும். இந்த பிளான்ட்டில் நமக்கு ஒரு ஒன் இயரில் நமக்கு ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் ஆகிடுங்க. இதுதான் பாலாஜி. பாலாஜின்ற லெமன் வந்து விவசாய நண்பர்கள் ரொம்பவே ஏற்றதாக இருக்கும். மாடித்தோட்டம் பண்ணுறவங்களுக்கு வேகமாக ஈல்டு வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக மார்க்கெட் லெமன்ன்றதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுடைய அனுபவத்தை தான் முழுமையாக நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் இந்த விஷயத்தில் ஒவ்வொன்றுமே. இதை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடில் வந்து கெலக்கா கெலக்கா பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதங்கள்லேருந்து கிடைக்குங்க. மே மாதங்கள்லேருந்து ஸ்டார்ட் ஆனாச்சும் ஒரு டூ மந்த்ஸ் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது பேக்கரி செரின்னு சொல்லுவாங்க. இப்போ பாத் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பகவான் மாதுளை. இதுவும் கிராஃப்டட் பிளான்ட்டு ஸ்டாக் இருக்குது. மலையன் ஆப்பிள். இது வந்து பார்த்திங்கன்னா மலையன் ஆப்பிளை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா வாட்டர் ஆப்பிள் மாதிரியே இருக்கும். அதனுடைய அமைப்புலேயும் சரி, அதனுடைய பழத்தினுடைய சுவையிலையும் சரி, அதனுடைய பழத்தினுடைய ஷேப்பு அப்படி தான் இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்குது யானைக்காதத்தி. நம்மக்கிட்ட வந்து மூணு விதமான அத்தி கிடைக்குங்க. நாட்டத்தி, யானைக்காதத்தி, அதுக்கப்புறமா பூனா ரெட்டு. மாடி தோட்டம் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் பூனா ரெட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். தரை வழியாக இருந்ததுன்னா நீங்கள் யானைக்காதை அத்தியை கூட ட்ரை பண்ணலாம். டேபிள் லெமன் இப்போ வந்து காயோடய இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த செடிகளை மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணலாம். இது வந்து சி சிட்ரஸ் லெமனுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பப்ளி மாஸ். இதுவும் சிட்ரஸ் பேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் தான். காயானது வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோ இந்த மாதிரி போகும். பெரிய காயை வைக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க அது.
அந்த மாதிரி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கருவேப்பிலை. மாடி தோட்டம் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஹைட் இருக்கிற கருவேப்பிலை செடியாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாடி தோட்டத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்குட் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட்டுமே இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். அதிக வாசனை உள்ள ஒரு பூவுன்னு பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம். இந்த பிளான்ட்டுமே இப்போ நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. மனோரஞ்சிதம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விதை மூலியமாக தான் உற்பத்தி செய்வாங்க. ஒட்டு செடி கிடைக்கிறது கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் வந்து நம்மக்கிட்ட ரெட்டு மட்டும் தாங்க இருக்குது. நிறைய பேர் சொல்லலாங்க, பர்டிகுலராக அது வந்து ரெட்டு மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. அதில் நிறைய விதமான கலர் இருக்குது, ஒயிட்டு, க்ரீன் இந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிற லிச்சிங்க. நம்ம லிச்சி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் தான். இந்த பிளான்ட்டானது நீங்கள் மாடி தோட்டத்தில் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு பழம் தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோட்டிக் ஃப்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா எக் ஃப்ரூட். எக் ஃப்ரூட்டும் இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இலந்தை. மாடி தோட்டம்னு சொன்னாலே நம்ம இலந்தையை ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒட்டு செடியாக இருக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் வேகமாக ஈல்டு வரும். எந்த ஒரு ஒட்டு செடியாக இருந்தாலுமே கண்டிப்பாக ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்கு பிறகு தாங்க நம்மளோட ஈல்டிங் வந்து நல்லா தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தேன் பழங்க. தேன் பழமானது நிழல் அதிகத்தரமாக நிழலை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜாக் ஃப்ரூட்டில் வந்து மூ ரெண்டு வகையான இது இருக்குது. வியட்நாம் ஜாக் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பண்ருட்டி பழம் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது ஸ்ட்ராபெரி கொய்யா. ஸ்ட்ராபெரி கொய்யான்றது வந்து பார்த்திங்கன்னா கலரில் வந்து ரெட் கலராக காய்க்கக்கூடிய ஒரு கொய்யா தான். அதுதான் அதுக்காக தான் இந்த ஸ்ட்ராபெரி கலர்லேயே கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. அதுக்கப்புறமா பீச் ஃப்ரூட் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு அடி பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மங்குஸ்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட் இருக்குது. இந்த மங்குஸ்டினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நிழலில் வச்சா தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தவறு பண்ணாமல் இருங்க. ஆல்பக் செரி, செரி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆல்பக் செரின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரூட் பிளான்ட் நம்ம நர்சரி புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நோனி, நிறைய விதமான பலனை அள்ளித்தரக்கூடிய ஒரு மருத்துவ குணம் உள்ள பிளான்ட்டு தான் நோனின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு இருக்கிறது ப்ளூபெரி. ப்ளூபெரின்னு ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட் பக்கமே குவாலிட்டியாகவே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரியான செடிகள் வந்து நீங்கள் வெளியில் வாங்குறத விட நம்ம நர்சரியில் வாங்குறது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லாங் அண்ட் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் ஃபீட் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா டூ எயிட்டி ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வருங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்சம். நீங்கள் கோயில் நகரங்களில் வந்து இலவசமாக கொடுக்குறோம், இல்லை கோயில் நகரங்களில் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். ருத்ராட்சம் செடியும் இப்போதைக்கு நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. எப்போவுமே ருத்ராட்சம் கிடைக்குங்க. நீங்கள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நம்ம லோட் பண்ணுறப்போ கண்டிப்பாக எக்ஸஸாகவும் இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் பீனட் ஃப்ரூட், அந்த ஃப்ரூட்டுமே இருக்குது. ஃப்ளவரோடு இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் நம்ம நர்சரியில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட மினிமம் பிளான்ட்டு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எத்தனை பிளான்ட் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மூலிமா உற்பத்தி பண்ணிக்கலாம். இது வந்து ஒட்டு செடிங்க. இது இப்போ பார்க்குறது வந்து சூரியனம் செடியும் இருக்குது.
தேவைப்படக்கூடிய பிளான்ட் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பேக்கில் இருக்குது, நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் ஃப்ரெஷ் பிளான்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், வீடியோ பதிவில் பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரியான கண்டிஷனில் இருக்குன்ட்டு. இப்போதைக்கு பேரிக்காயுமே இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் ஃபீட்டு பக்கமாக ஹைட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான் நம்ம வந்து பேரிக்காய். அந்தளவுக்கு தரமாக இருக்குது. இது வந்து பன்ருட்டி பலான்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. பலாச்செடியானது நமக்கு எப்போ பலன் தரும்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு வருஷத்துக்கு பிறகு தாங்க பலன் தரும். அப்புறம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சீட்லெஸ் ஒயிட் ஜம்முன் நாவல்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இந்த பிளான்ட் வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா நமக்கு ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் ஆயிரும். பட்டர் ஃப்ரூட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ பட்டர் ஃப்ரூட் வேணுன்றவங்களுமே நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம நர்சரியில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். நியாயமான முறையில் வந்து உங்களுக்கு எங்கே வெளியில் வாங்கினீங்கன்னா கூட இந்த விலையில் கொடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான தரமான பொருட்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? மாங்காவில் வந்து என்ன மாதிரியான வெரைட்டி இருக்குன்னா கேசர், மல்லிகா, பங்கனப்பள்ளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மாங்காய், அதுக்கப்புறம் கிளிமூக்கு. ஸோ இந்த ரகங்கள் எல்லாமே இப்போதைக்கு நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குங்க. இமாம் பசந்த் நம்மக்கிட்ட இன்னும் one one and half month போயிடுச்சுன்னா இமாம் பசந்த், செந்தூரம் இந்த மாதிரியான பிளான்ட்லாம் நம்ம கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை. ஓகேங்களா? ஒரு செடி வச்சாலே போதுமானது. அது அந்தளவுக்கு ஒரு நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு பிளான்ட்டு தாங்க இது. அல்போன்சா மாங்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் ஃபீட்டில் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் தரையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் நான் சொல்ல வரேன்னா தரையில் வைக்கிறப்ப தான் உங்களுடைய ஈல்டை வந்து எதிர்பார்க்க முடியும். மாடி தோட்டம்னு வந்தாலே இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட ரகத்தை நம்ம தேர்வு பண்ண முடியும். அதை அடுத்த வீடியோவில் அப்கமிங்கில் சொல்கிறேன். மாடி தோட்டத்துக்கு வந்து சும் ஏற்ற ரகம்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மா மார்க்கெட்டு தான். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இது காட்டு நெல்லின்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நம்பிக்கையான முறையில் உங்களுக்கு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்னா கண்டிப்பாக நம்பிக்கையான ஒரு இடமா இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுன்றது நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you.